வணக்கம் மக்களே, மீண்டும் நம்ம சேனலில் ஒரு டூர் சீரிஸ் பார்க்கலாமா? வழக்கம் போல் இந்த டூர் சீரிஸ்க்கு உங்களோட பேர் ஆதரவு கிடைக்கும்னு நம்புகிறேன். இந்த சீரீஸ்க்கு நான் வச்சுருக்க பேர் Karnataka Kovil Sutrala series K two S two. எப்படி பேர் நல்லா இருக்கா சொல்லுங்கள்? பேர் தகுந்த மாதிரி இந்த சீரீஸும் நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிறேங்க. பேர்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் எந்தெந்த கோயில் போயிருப்பேன்னு. தெரியாதவங்களுக்கு இப்போ சொல்கிறேங்க. அதுக்கு முன்னாடி திருச்செந்தூர் சீரீஸில் லாஸ்ட் பார்ட்லேயே சொல்லியிருப்பேன், karnataka பக்கம் இருக்க கோயிலெலாம் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கேன்னு. அது அந்த திருச்செந்தூர் முருகர் காதில் கேட்டிருக்கோம் போல இருக்குங்க. உடனே ஏற்பாடு பண்ணிட்டார். இப்போ எந்தெந்த கோயில் போயிருந்தேன்னு பார்க்கலாங்களா? முக்கியமான கோயில் மட்டும் சொல்கிறேங்க, மிச்சதெல்லாம் சீரீஸில் பார்த்துக்கலாம். தர்மஸ்தலா, உடுப்பி கிருஷ்ணர் கோயில், தாய் மூகாம்பிகை அம்மன் கோயில், ஒரநாடு அன்னபூர்ணி அம்மன் கோயில், முருடீஸ்வரர், இப்படி நிறைய கோயில் போயிருந்தாங்க. எப்படி போயிருந்தேன்னு கேட்டிங்கன்னா, GV Tour Planners தான் என் பையன் டூர் பேக்கேஜ் போட்டு கொடுத்துருந்தாருங்க. நாம் வேறு இந்த மாதிரி பேக்கேஜில் போனது இல்லைங்களா, எப்படி இருக்குமோன்னு நினச்சிட்டே இருந்தேங்க. சும்மா சொல்லக்கூடாது, சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க நம்ம GV Tour Planners. இது ஒரு ஆறு நாள் ப்ரோக்ராம் அப்படின்றதுனால நமக்கு சாப்பாடு நல்லா இருந்தால் தான் வயிறு அப்செட் ஆகாமல் இருக்குங்க. அப்புறம் நைட் ஸ்டே இதெல்லாமே சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. இதை பற்றி டீட்டெயிலாக அடுத்தடுத்த ஷார்ட்ஸில் பார்க்கலாம். அப்புறம் கோயிலுங்களை பற்றி சொல்லணுன்னா ஆ அஸ்கு புஸ்கு எல்லாத்தையும் ப்ரோமோலே சொல்லிவிட்டு அப்புறம் வீடியோவில் என்ன பார்ப்பீங்க சொல்லுங்கள். டே வாரியாக தெளிவாக வீடியோ எடுத்துருக்கோங்க. நான் என்ஜாய் பண்ணணும் இல்லையோ உங்களுக்கு தெளிவாக காட்டணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் சிரமப்பட்டு வீடியோ எடுத்திருக்கோம். அதனால் உங்களோட ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருப்பேங்க. Thanks for வாட்சிங். பாய்.